பிரியமான தேவனுடைய ஜனமே, இயேசு கிறிஸ்துவின் மகிமுள்ள நாமத்தினாலே நாம் அனைவரும் இன்றைக்கே ஜீவனோடு இருக்கிறது அவருடைய சுத்த கிருபையே. அதற்காய் தேவனை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். ஒருவர் நமக்கு நன்மை செய்யும் பொழுது அந்த நன்மைக்கு ஈடாக நாம் என்ன சொல்ல முடியும்? நன்றி அப்படின்று தான் சொல்ல முடியும். அதுபோல ஜீவனை கொடுத்து அவருடைய இரத்தத்தினாலே நம்மளை கழுவி மீட்டெடுத்த மகாராஜாவாகிய இயேசுவுக்கு நாம் என்ன செலுத்த முடியும்? நன்றி இயேசப்பா, நீர் செய்த நன்மைகளுக்கு தயவுக்கு நன்றி ஆண்டவரே என்று தான் நாம் சொல்ல முடியும். அந்த வார்த்தையை நாம் தவறி போனால் நாம் மனுஷனாய் வாழ்வதற்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடும். அதனால அவருக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் எப்பொழுதும் நிலைத்திருக்க பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. அவருடைய வல்லமையினாலே, அவருடைய கிருபையினாலே நாம் இம்மட்டும் ஜீவனோடு இருக்கிறோம் என்பதே நிச்சயம். சரி, கர்த்தர் நமக்காக இக்கால வேளையிலே கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்ன என்று பார்ப்போம். பரிசுத்த ஆவியானவர் சொல்லியிருக்கிறார், மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறேன், நீ பயப்படாதே, நெருக்கப்படுகிற காலத்திலே நான் உனக்கு சகாயம் செய்வேன் என்று அவர் நமக்கு உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்த வாக்கை அவர் மீறாத தேவன். வாக்கு கொடுத்ததை அவர் நிறைவேற்றாமல் இருக்க மாட்டார். என் சகோதரனே, என் சகோதரியே, நீ அவரிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறாய்? அவரிடத்தில் என்ன வேண்டும் என்று ஜெபிக்கிறாய், வேண்டிக் கொள்கிறாய்? ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் அவர் பதில் அளிக்க அவர் உங்களுக்கு நெருக்கப்படுகிற காலங்களில் உங்களுக்கு சகாயம் செய்கிற தேவனாக இருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அவர் வாக்கு மாறாதவர், வாக்கில் உண்மை உள்ளவர், வாக்கில் சத்தியம் உள்ளவர். அவர் சொன்ன வாக்கை நிறைவேற்றாமல் இருக்கவே மாட்டார் என்ற ஒரு நம்பிக்கையின் விசுவாசம் நமக்குள் இருக்க வேண்டும். ஆண்டவரே, நீர் சொன்ன வாக்கை மாறாத தேவன் என்று நான் விசுவாசிக்கிறேன். என்னுடைய தேவைகள் இவைகளெல்லாம் இருக்கிறது. நீர் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பேர் பேராக விசாரித்து என் தகப்பனே சந்தியும், நிறைவேற பண்ணும். உமக்கு சாட்சியாக எப்பொழுதும் உம்முடைய சன்னிதானத்திலே நாங்கள் நிலைத்திருக்க நீங்க கருணை காட்டுங்க. ஆனால் நன்மையை பெற்றுக்கொண்ட நாங்கள் நன்றியற்றவர்களாய் இராதபடி உமக்கு நன்றி செலுத்தக்கூடிய உம்மை ஸ்தோத்திரிக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை எங்களுக்கு நீங்கள் கொடுங்க. எப்பொழுதும் உம்முடைய பாதப்படியிலே அமர்ந்திருக்க வேண்டும். வேதம் வாசிக்கணும், ஜெபிக்கணும், நன்மையானவைகளை செய்யணும். தீங்குக்கு நாம் உடன்படாமல் நாம் அவருக்கு கீழ்ப்படிந்துள்ள பிள்ளைகளாக தாழ்மையின் இருதயம் நமக்குள் இருக்க வேண்டும். எரிச்சலின் ஆவி நம்மளை விட்டு அகலமுடியாக விரட்டடிக்கும்படியாக தேவனிடத்திலே நாம் விண்ணப்பம் செய்வோம். எரிச்சலின் ஆவியின் நிமித்தமாக நாம் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நாம் இழந்து விடாதபடி பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்து மன தாழ்மையாய் நடந்து கொண்டு பரிசுத்த வாழ்க்கையை வாழ்ந்து அவருக்கு சாட்சியாய் இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து வருவோம். இதைத்தான் கர்த்தர் நம்மிடத்தில் விரும்புகிறார். உன்னிடத்தில் இருக்கும் பொருள்களை எனக்கு கொடுத்து விடு, நான் உனக்கு அதற்கு ஈடாக நன்மை செய்வேன் என்று சொல்லுகிற தேவன் இயேசுவல்ல. அவர் நன்மை செய்கிறவராகவே இந்த பூமியில் சுற்றி திரிந்தார். அதனால அவரிடத்தில் நாம் எதிர்பார்க்கிற காரியங்கள் ஜெயத்தையும் வெற்றியும் கொண்டு வரும் என்று நாம் நம்பிக்கையோடு காத்திருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.